ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்திருக்க சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட ப தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு பத்து நாற்பத்தஞ்சு நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு கூடியவர் கடந்த ஓராண்டுகளாக பத்தாம் இடத்திலே இருந்தார். இப்பொழுது பதினோராம் இடத்திலே வந்திருக்கின்றார். குரு பெயர்ச்சியால் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசியும் முதன்மை பெற்றது. காரணம், அவர் பதினொன்னிலே வந்திருக்கின்றார். பொதுவாக ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றிலே குரு பகவான் சஞ்சரித்தால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம். அந்த வகையிலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதினொன்னிலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய பார்வையால் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டிற்கும், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டிற்கும், ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் வீட்டிற்கும் கிடைக்கப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் மற்ற வீடுகளுக்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். நல்ல வேளையாக சிம்மராசிக்கு அஷ்டம சனி இருக்கக்கூடிய காலத்தில், ஏழே ராகு கேது சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் குரு பகவான் பதினொன்றிலே இருந்திருப்பது மிகப்பெரிய ஆறுதலான தேறுதலான விஷயமாகும். அதே வேளையில் அஷ்டம சனி அனைவரையும் கெடுத்து விடாது. கடந்த காலத்தில் தர்மமாக நடந்த நடப்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சிறிய சோதனையோடு அஷ்டம சனி கெடுதலாக பண பெரிதாக கெடுதலான பலன்களை தந்து பள்ளத்திலே தள்ளிவிடாது. அதர்மமான முறையிலே வாழ்ந்து அதர்மமான முறையிலே பணம் சம்பாதித்து எல்லாமே தர்மத்துக்கு புறம்பாக நடந்தால் அவர்களுக்கு தான் அஷ்டம சனி நிச்சயமாக கெடுபலன்களை தரும். மற்றவர்கள் நல்லவர்கள், தர்மமான முறையில் வாழ்ந்தவர்கள் எந்த காரணத்தை மட்டும் அஷ்டம சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. அதே வேளையில் ராகு ஏழிலே இருக்கின்றார். பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ராகுவிற்கு கிடைப்பதால் அதுவும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்பை தடுக்கக்கூடிய அமைப்பாகும். அந்த வகையிலே உங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகத்தான் அஷ்டம சனி நடக்கின்ற காலத்திலே பதினொன்றிலே குரு பகவான் வந்திருப்பது மிக மிக யோகம். அடுத்த குரு பயிற்சியும் பன்னெண்டிலே வந்தாலும் எட்டிலே இருக்கக்கூடிய அஷ்டம சனியை குரு பகவான் பார்ப்பார். அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயமாக அமைகிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை முதலிலே பார்ப்போம். புதன் வீட்டிலே பதினொன்றிலே வந்திருக்கின்றார். அங்கே மிருகசீஷியம் நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரமும் சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரமும் இருக்கிறது. சிம்மராசிக்கு நாலு ஒன்பது கூடிய நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும், அடுத்தது திருவாதிரை ராகு சந் ராகு சாரத்திலே சஞ்சாரம் செய்வதும், அவரும் ஏழிலே இருந்து அந்த ராகுவை குரு பகவான் பார்வை செய்வதும், பிறகு கடைசியில் புனர்பூசம் சொந்த நட்சத்திரத்தின் சாரத்திலே இருப்பதும், சார ரீதியாக பார்த்தாலும் மிக மிக யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிச்சயமாக பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் தரப்போகிறார் என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆக பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் முதலில் வெற்றியை தருவார். ஈடுபட்டிருக்கின்ற துறையிலே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தருவார், லாபத்தை தருவார், பொன்பொருளை தருவார், பட்டம் பதவிகளை தருவார், பேரானந்தத்தை சகல விதமான சௌபாகியங்களையும் தருவார். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்றாக சேரும், பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்றாக சேருவார்கள். உங்கள் மனதில் உள்ள ஆசைகளையும் கனவுகளையும் திட்டங்களையும் நிறைவேற வைப்பார். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து வெற்றி அடையக்கூடிய பேர் புகழ் கௌரவம் என்று தொட்டதெல்லாம் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு மகத்தான நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய இடத்தில்தான் பதினோராம் இடம். அந்த இடத்தில் தான் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். அதற்கு சாதகமாக அவர் சஞ்சாரிக்கக்கூடிய நட்சத்திரங்களும் மிக மிக உங்களுடைய ராசிக்கு சாதகமான நட்சத்திரமாகவும் மிருகசீரிஷம் திருவாதிரையும் புனர்பூசம் அமைந்துள்ளதால், அதாவது திருவாதிரை என்பதால் அவருக்கு சாரம் கொடுத்தவரை ராகுவே அவர் பார்வை செய்வதால் அந்த சாரத்தினுடைய பலனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் அந்த ஓராண்டு காலம் முழுமையாக குரு பகவான் உங்களுக்கு மிக மிக பதினோராம் இடத்தினுடைய பலனை முழுமையாக தருவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த வகையிலே அத்தனையும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது என்பது உங்களுக்கு மிக பெரிய விஷயம். குறிப்பாக பண விஷயத்தில் பெரிய அளவில் நீங்கள் சாதனை செய்வீர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் கோர்ட்டு, வம்பு, கேஸ் என்று நீதிமன்றங்களில் உங்களுக்கு வழக்குகளை எதனாவது இருந்தால் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்துவிடும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய வாய்ப்பாக பிரகாசமாக உங்களுக்கு அமைகிறது. பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அந்த மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் மூன்று ஆறு கூடியவராக இருப்பதினால் மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் தைரியமே உங்களுக்கு துணை என்பது போல முன்வைத்த காலை பின் வைக்காமல் தைரியத்துடன் நீங்கள் செயல்படுவீர்கள். இளைய சகோதர சகோதரியின் மூலமாக முழு அளவிலே வெற்றியும் நண்பர்கள் மூலமாக பூரணமான ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கின்ற அத்தனை காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையும். அதற்கு காரணம் முயற்சி ஸ்தானம் மூன்றாம் வீடு, வெற்றி ஸ்தானம் பதினோராம் வீடு, இரண்டிற்கும் குரு சம்பந்தம் இருப்பதினால் உங்களுக்கு தெய்வத்தினுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கிறது என்பதே உண்மையாகும். கடந்த காலத்தில் மூன்றாம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்த குரு பகவான் இளைய சகோதர சகோதரியோடு சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, அப்படியே இல்லை என்றால் வைத்திய செலவு, நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்தார்கள் என்ற சகல விதமான கசப்பான அனுபவங்களெல்லாம் பல சிம்மராசிக்காரர்கள் அனுபவித்திருப்பீர்கள். அவர்கள் அதை அத்தனையும் மறந்துவிட்டு உங்களை தேடி அவர்கள் வருவார்கள். நீங்களும் நீங்களும் மறப்போம் மன்னிப்போம் என்று அரவணைத்துக் கொள்வீர்கள். புதிய நண்பர்களுடைய தொடர்பும் விஐபிகளுடைய தொடர்பும் ஏற்படும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையின் மூலமாக மூன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் வெற்றி பயணங்களாக இருக்கும். பேர் புகழ் கௌரவம் என்று உங்களுடைய துறைக்கு ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் உங்கள் புகழ் பெரிய அளவிலே பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் இருக்கும். சாதகமாக்கி சாதனை நீங்கள் கட்டாயம் படைப்பீர்கள். அடுத்தபடியாக அவருடைய திருப்பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ஒன்று நாலு கூடியவர். ஐந்தாம் வீடு பிள்ளைகளை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் உங்களுடைய பிள்ளைகள் இளைய பருவத்தினர்கள் படிப்பில் கட்டாயம் சாதனை படைப்பார்கள். வாலிப வயதினரில் இருப்பவர்கள் அற்புதமான முறையில் ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்தாலும் அற்புதமான முறையில் திருமண பாக்கியம், திருமணங்கள் கட்டாயம் உண்டாகும். அழகான அதிர்ஷ்டமான குழந்தை பாக்கியம் கட்டாயம் பிறக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இருப்பவர்களுக்கும் இந்த ஓராண்டுக்குள் கட்டாயம் தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக மிக மிக அற்புதமான முறையில் குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். ஐந்தாம் வீட்டை அந்த வீட்டை அவரே பார்ப்பதினால் பாவத்தை பார்ப்பது பாவ புஷ்டி. அதாவது அந்த வீட்டுக்கு அதிபதி அந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு அதிபதி அவரே நேரடியாக நேராக ஏழிலிருந்து பார்ப்பதினால் அந்த வீடு வலிமை அடைவதால் அது ஐந்தாம் வீடு என்பதால் அதுவும் புத்திரக்காரகன் குருவினுடைய வீடு என்பதனால் அற்புதமான முறையிலே குழந்தைகள் பிறக்கும். கடந்த காலத்திலே ஐந்தாம் வீட்டிற்கு ஆறிலே இருந்த குரு பகவான் உங்களுக்கு பிள்ளைகள் வகையில் நல்லது நடக்கவில்லையே என்ற கஷ்டம், சரியாக இளைய வயதாக இருந்தால் சரியாக படிக்கவில்லை, வேலை கிடைக்கவில்லை, ஒழுங்காக இல்லை, உங்கள் பிள்ளைகளால் அசிங்கம் அவமானம் வம்பு வழக்கு, ஒரு சில பிள்ளைகளால் வைத்திய செலவு, இப்படி பிள்ளைகள் வகையில் எண்ணி கஷ்டப்பட்டவர்கள் அத்தனைக்கும் அந்த கண்ணீரை துடைத்து ஆனந்த கண்ணீரை வர வைக்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளால் பேரும் புகழும் கௌரவம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு என் பிள்ளை பெரிய அளவிலே படிக்கிறான், நல்ல வேலை கிடைத்து விட்டது, சம்பாத்தியம், பொது வாழ்க்கையில் இருந்தால் அவருக்கு பட்டம் பதவி பேர் புகழ் என்று ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாகவும் பிரகாசமாகவும் உள்ளது. ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ஒன்று நாலு கூடியவர் என்பதனால் பிள்ளைகள் தானே தனது சுய சம்பாத்தியத்தில் வண்டி வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுவது என்று அவர் சுய பொன் பொருள் வாங்குவது, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நல்லது செய்வது என்று உங்கள் மனம் மகிழக்கூடிய அளவிலே நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நமது பிள்ளையா நமது பெண்ணா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்கள் மனதில் உள்ள கனவுகளையும் ஆசைகளையும் திட்டங்களும் பூர்ணமாக நிறைவேற்றுவார். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கேற்ற மாதிரி கொடுப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் என்று எண்ணிய எண்ணிய அத்தனை நல்ல விஷயங்களும் கட்டாயம் நடக்கும் என்பதே உண்மையாகும்.
உங்கள் சரியான சரியான வாய்ப்பை நீங்கள் தவறாமல் சரியான முறையில் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிகமாக பணம் வந்தால் அஷ்டம சனி நடக்கிறது ம மறந்து விடாதீர்கள். அதிகமாக பணம் வருகிறது என்ற காரணத்தினால் வீண் செலவு செய்து விடாமல் எதிர்காலத்திற்காக சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். எப்படியா இருந்தாலும் அஷ்டம சனி ஒரு சில நேரங்களில் அதனுடைய வேலையை காட்டும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஏழாம் வீட்டிற்கும் ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் கிடைப்பதினால் ஏழாம் வீடு வலிமையடைகிறது. ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் நிறைவேறும். குறிப்பாக திருமணமாகாது இருப்பவர்களுக்கு திருமணமும், திருமணமாக இருக்கின்ற கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அரவணைப்பும் கட்டாயம் ஏற்படும். பலருக்கு வெளியூர்கள் ப பயணங்கள், அது வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ, இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்புக்காகவோ தொழிலுக்காக இருக்கலாம். கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு கட்டாயம் உருவாகலாம். அதன் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக அவர்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையாகும். ஏழாம் வீட்டையும் ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவானை பார்ப்பதினால் ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் எந்த விதமான சங்கடங்களும் பெரிய அளவில் உங்களை கட்டாயம் பாதிக்காது. குரு பகவானுடைய பார்வை கவசம் போல் உங்களை கட்டாயம் காப்பாற்றும் என்பதே அடிப்படை உண்மையாகும். ஆக பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவானால் எப்படிப்பட்ட பலன்களும் அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்களும் என்பதையும் நாம் பார்த்தோம். இப்போது மற்ற வீடுகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். குறிப்பாக ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் நாலு ஏழு கூடியவராகி ரெண்டாம் வீட்டிற்கு ரெண்டையும் ரெண்டாம் வீட்டிற்கு பத்திலும் இருந்து பார்ப்பதினால் பொருளாதாரம் பெரிய அளவிலே நாள் வலிமை அடையும். அதனால் பொருளாதாரம் பல வகையில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொன் பொருட்களும் ஆடை ஆபரணங்களும் பெரிய அளவிலே பொருளாதார வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் சேரும். ஆனால் கடன்கள் இந்த காலத்தில் இருந்தால் ரெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை பணம் வந்ததும் நீங்கள் அடைத்துவிட்டு வட்டி கடன் என்கின்ற பேராபத்திலிருந்து நீங்கள் விலகிவிடுங்கள். பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று எந்த காரணத்தை மட்டும் தள்ளி போடாதீர்கள். ரெண்டாம் வீட்டிற்கு நாலாம் நாலு குடைவர் என்ற என்பதனாலும் ரெண்டாம் வீட்டிற்கு நாளை பார்ப்பதினால் சொந்தமாக வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பும் குடியிருப்பு மாற்றங்கள் அவசியம் ஏற்படும். காரணம், ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டம சனி இருப்பதினால் குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படும். அதனால் பழைய குடியிருப்புகளை விட்டுவிட்டு புதிய வீடு கட்டிக்கொண்டோ அல்லது வசதியான வீட்டிற்கோ குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். அதற்காக நீங்கள் செலவுகளும் செய்யலாம். ஆக வரவுகள் அதிகமாக இருந்து சுபவீரியங்களும் கட்டாயம் ஏற்படும். இடமாற்றங்களும் குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக ஏற்படும் என்பது தெளிவு. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். நான்காம் மீட்டருக்கு ரெண்டாம் மீட்டரை பார்ப்பதினால் வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. நாலாம் மீட்டருக்கு எட்டிலே மறைவதனால் சுபவிரயங்களும் காத்திருக்கிறது. போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தர தேவையில்லை. நான்காம் மீட்டர் இரண் இரண்டாம் மீட்டையும் நான்காம் மீட்டருக்கு பன்னெண்டாம் மீட்டையும் பார்ப்பதினால் புதிய வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குவது விற்பது போன்ற வகையில் நிச்சயமாக சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. வரவும் உண்டு செலவும் உண்டு என்பது தெளிவு.
ஆறாம் வீட்டிற்கு ஆறிலே இருப்பதினால் போட்டியும் போராமையும் வம்பு வழக்கும் பின்னால் விமர்சனம் செய்வதும் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்பது தெளிவாகும். ஒன்பதாம் வீட்டிற்கு மூன்றிலே இருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு ஏழையும் ஒன்பதாம் வீட்டிற்கு ஒன்பதையும் பார்க்கின்ற காரணத்தால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய ஆதாயங்களும் லாபங்களும் பிதுர்ராஜ சொத்துக்களும் ஆன்மீக சம்பந்தமான பயணங்களும் நிச்சயமாக ஏற்படும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் ஏற்படும். புனித நதிகளில் இந்தியாவில் உள்ள புனித நதிகளில் நீராடக்கூடிய வாய்ப்புகளும் மற்ற கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் போன்ற நகரங்களுக்கும் முஸ்லீம்கள் மெக்கா போன்ற புனித ந புனித நகரங்களுக்கும் சென்று தனது இறைவனை வழிபடக்கூடிய வாய் வாய்ப்புகளும் இந்துக்கள் கயா, கங்கை, காவேரி, ஹரித்வார் போன்ற புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் தெய்வ தரிசனம் கிடைப்பதற்கும் மகானுடைய ஜீவசமாதி செல்வதற்கும் நவபிருந்தாவனம் போன்ற புனித நதிகளில் துங்கபத்ரா போன்ற புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் சிம்மராசிக்காரர்களுக்கு பலருக்கு கிடைக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய யோகமும் லாபமும் சொத்து சுகங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. காரணம், ஒன்பதாம் வீட்டிற்கு ஒன்பதை பார்ப்பதும் ஒன்பதாம் வீட்டிற்கு ஏழை பார்ப்பதுமே அதற்கு காரணமாக அமையும் என்பது தெளிவான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பத்தாம் வீட்டிற்கு அவர் ரெண்டிலே இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபமும் அதிர்ஷ்டமும் கை கொடுக்கும். அதே வேளையில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் உங்களுக்கு இருக்கும். அதை கண்டு நீங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களுடைய பணியிலே அஷ்டம சனி நடப்பு நடப்பதால் நேர்மையாகவும் தர்மமாகவும் நீங்கள் சென்றால் பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வெற்றியும் தனபலத்தையும் தன யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கட்டாயம் தருவார் என்பது தெளிவு. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சிம்மராசிக்காரர்கள் ஒரு முறை திருவண்ணாமலையும் திருச்சியில் திருச்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கநாத பெருமாளும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி ஜகலே ஜகல ஜலகண்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கும் சென்று வருவது அற்புதமான பலன்களை தரும். காலையும் மாலையும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வணங்குவதும் அற்புதமான பலன்களை கட்டாயம் தரும். நன்றி, வணக்கம்.